நாடகம் இருக்கு.
எனர்ஜி பத்தல, பேட்டரி டவுன் ஆகுதுடி.
பத்தல, உனக்கு டவுன் ஆயிடும்.
உங்களை அப்படி உரசன பாரு, ஜிவ்வுனே அது.
அந்த ரெண்டு ஒயர் எடுத்து சொறி சில்லு சில்லுன்னு ஏறும்.
தண்ணி சொல்லிக்கா.
ஏய் மூஞ்ச பத்தியா இருக்க? நீ புடிச்சு புடிச்சு தாண்டா வீட்டுக்கு போனா எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது.
வீட்டுல கூட நான் புடிக்கிற மாதிரி இருக்குதா?
வாடாடப்பா, நீ கொஞ்சமான ஆட்டமா போடுற எங்களாடவா கேட்க முடியாது.
சொல்றது கேளு, அடம்பிடிக்காத.
அடம் பிடிப்பேன்.
நான் ஒரு மாதிரியானவன்.
நான் கூட ஒரு மாதிரியானவன். எனக்கு உங்களை முன்னையும் பார்க்கல பின்னையும் பார்க்கல, நான் எப்படிங்க உங்களை காதலிக்கிறது?
ஓ, இதான் இங்க வாங்க.
இல்ல கிடையாது, முடியாது.
முன்ன பின்ன பார்த்தது கிடையாது, காதலிக்க முடியாது. வா, இதான் முன்ன பாத்துக்கியா?
என்ன தான் முன்ன தான் பின்னது உங்களுக்கு தெரியாதா?
இதான் நீ காட்டா, நான் காட்டின மாதிரி.
என்னத்தை காட்ட? நீ தான் சுடிதார மாட்டின்னு வந்துட்டு காட்டோ காட்டுன்னு காட்டிக்கிறேன். அது நான் வேற காட்டணுமா? ஜொல்லு வாயு நான் தொடக்கிறதுக்கு ஓணி ஒன்று போட்டு இதாது இப்பெல்லாம் கேட்டுட்டு தான் உள்ள வச்சுட்டு வந்துடுறேன்.
எறாதா வந்துச்சு.
ஆ தொச்சு தொச்சு ஜொல்லு வாயுது பாரு.
சொல்றது கேளு, அடம்பிடிக்காத.
முடியாது முடியாது, அடம் பிடிப்பேன்.
என்னடி சொல்ற?
எனக்கு விருப்பமே இல்லை.
ஏய், இதெல்லாம் ஒரு ஆஃபர், பாய் பயன்படுத்திக்கிடி.
என்னது ஆஃபரா?
ஆஃபர், எஸ்.
வேலை போக முடியாதுதான் ஆடி ஆஃபர்ல போடுவாங்க.
இது வாடி வேலை போவாது.
போகாதுங்க.
ஏன்டி சொல்ற?
ஏங்க கத்திரிக்காய் முத்துனா கடவீதிக்கா வரப்போகுது, அது அங்கேயே மண்ணை போட்டு புதைக்கிறது இல்ல.
ம், ஓஹோ,
அது மாதிரி இது முத்தி போன கத்திரிக்காய் இனியும் வேலையா போகாதுங்க.
எம்மா வாடா
புதல அந்த போதுக்கு வந்து என்னடா
எம்மா வாடா முத்தி பாடி சத்தி மச்சாவல் மொண்டாடா.
ஏங்க என்ன சொல்றாங்க அவன்?
புரியலையா?
எனக்கு புரியலையே.
எனக்கு புரிஞ்சிச்சு.
உனக்கு புரிஞ்சிடும்.
ஏமா வாங்க.
ஏய்
Book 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 அவன் சொல்ற அவனுக்காளா
புக்கு புக்கா. ஏய் என்னடா உனக்கு?
எம்மா வாடா முத்தி பாடி சத்தி மச்சாவல் மொண்டாடா.
என்னடா ஏங்க அவன் வராங்க?
புரியலையா?
எனக்கு புரியல.
ஏமா குழந்தை, முட்டை போடுற நீ இன்னைக்கு போடுறியா நாளைக்கு போடுறியா?
ஏய் ஆ நான் பால்வாடியில வேலை செய்யறேன் முட்டை போடுறதுக்கு.
எம்மா இது முட்டை உள்ள ஆமை உள்ளுடுவ
ஐயோ ஏங்க நான் சொன்னா கேச்சா?
என்ன எனக்கு புரியலையே.
உனக்கு புரியல. நான் முட்டை போட்டா கூட அவன் ஆம்புலன்ஸ்ல போய் துண்டு வந்துருவானா?
ஆமை உள்ளுடுவ.
ஆம்லெட்.
ஆ ஆமா நீ போமாட்டியா?
ஏம்பா ஏம்பா
நீ ஒண்ணா மாமா உன் வேலை நானும் பாருப்பா.
உங்க ஆள்ல கூட வந்து காதை நான் வேப்பல விட்டு
ஏன் வேஸ்டியா? இங்க வா, ஏன் வேஸ்ட் ஆள போற?
ஆ நானும் பாருப்பா.
நீ ஆடுவ உண்மையிலே, உண்மையிலே திறமைசாலிடா.
நான் நானும் பாருடா.
டேய், கடவுளை உன்னை இப்படி படிச்ச உண்மையிலேங்கவன் கலை ஆர்வம் உடையவன்.
ஆ
சின்ன வயசுலேருந்து நாடகத்தை அவங்க அப்பா கூட்டு வருவார். இவன் பிறக்கும் போதே மூலியா பிறந்தவன். இந்த உதடு வந்து மூக்குல ஓட்டின மாதிரி பிறந்தவன். ஆப்ரேஷன் பண்ணி இப்போ அதனால தான் பேச்சு அவனுக்கு குழந்தைக்கு சரியா வரல. இருந்தாலும் கலை ஞானம் உடையவன். மிருதங்க வாசிப்பான், தட்டு அடிப்பான், தாளம் நல்லா போடுவான். இப்போ பப்புனு வேஷம் ஆடுறா. மிருதங்க வாசிப்பான், தட்டு அடிப்பான், தாளம் போடுவான். சின்ன வயசுலேருந்தே அந்த ஒரு கலை ஆர்வத்தில் வரவன். உண்மையிலேயே அந்த கலைவாணியுடைய அருள் இருப்பதா இப்போ பப்புனு வேஷம் ஆடுறாரு. கொஞ்ச நாள்ல இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல மிருதங்க உட்காந்துருவார் இவர். நல்லா கொஞ்ச நாள் கழிச்சு உட்கார வைப்போம் பாருங்க. ஒரு கலை ஞானம் உடையவன். என் வேஷம் இல்லடா, எனக்கு மேல வேஷத்தெல்லாம் நீ ஆடுவேன்.
ஆடுவேன்.
நீ ஆடுவ.
நீ ஆடுவ, யாரா உக்காந்து பாக்குறது?
ஆடுவ, அவ ஆடுவா.
ஆ ஓ
ஏய், ஒரே ஒரு பாட்டு பாடிடுறா.
ஆ
இதாட நான் உள்ள போறேன், இதாட போய் வெளியே வெளியே வரலடா.
ஏம்மா
ஆ
பாடிடு, உள்ள தெத்திடலாம்.
இருமே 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 ஏம்மா
ஏய்
ஆ ஆ ஆ
உனக்கு ஒரு பாட்டுமா, நீ ஒரு பாட்டு பாரு. உன் பாட்டு நல்லா இருந்தா உடுங்க, நான் ஒரு பாட்டு பாடுறேன், என் பாட்டு நல்லா இருந்தா எடுங்க.
ஆ ஆ
ஏங்க என்னங்க சொல்றான் அவன்?
உனக்கு புரியல?
எனக்கு இதெல்லாம் புரியவே புரியாது.
எனக்கு புரிஞ்சிச்சு.
ஆ சொல்லு சொல்லு.
ரெண்டு பேர் பியாய் தள்ளி போய் மொத்தம் அப்படி உரசிக்கின்னு இருக்கிற.
அட பாவியே,
ரெண்டு பேருக்கு ஒரு போட்டியா, ஆளுக்கு ஒரு பாட்டு பாடணுமா, நான் ஒரு பாட்டு பாடணுமா?
பாடுங்க பாடு.
நான் நல்லா பண்ணா நீ எடுக்க, அவன் நல்லா பண்ணா புடுக்க.
எடுக்கியா? ஐயோ
ஆமா அதுமா உனக்கு ஒரு பாட்டுமா, நீ ஒரு பாட்டு பாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
உன் பாட்டு நல்லா இருந்தா உடுங்க, நான் ஒரு பாட்டு பாடுறேன், என் பாட்டு நல்லா இருந்தா எடுங்க.
அதானே. ஓ புரிஞ்சிச்சு. என் ரெண்டு பேருக்கு ஒரு போட்டியா, ஆளுக்கு ஒரு பாட்டு பாடணுமா, நான் நல்லா பண்ண நீ எடுக்க, அவன் நல்லா பண்ண எடுக்க.
போட்டி பாடுங்க. எடுக்க.
இல்லையா? உனக்கு ஒரு பாட்டுமா?
ஏ ஆளுக்கு ஒரு பாட்டு பாடணும்.
ஆ எடுங்க உடுங்க.
நீ நல்லா பண்ண இவன் உனக்கு, நான் நல்லா பண்ண இவன் எனக்கு.
அட பாய்ங்க, என்ன ஏலத்துல விட்டுக்கிறீங்களா?
உத்தோ உத்தோ உத்தோ.
உத்தோ உத்தோ உத்தோ.
ஆ அம்மா நீ பாட்டு பாடுப்பா.
சரி பாடு.
நீ என்ன பையன், நீ போட்டு வாங்க, நான் தேடி பையன்.
சரிப்பா. வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே,
போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே,
வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே, மாயமெல்லாம் நான் அறிவேனே, வா வா ஓடி வா. வசந்த முல்லை போலே வந்து
அசைந்து ஆடும் பெண்
ஐயோ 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 ஐயோ, நானுமா நானுமா.
இசையினில் மயங்கிடும் இன்புருவன் தேவா,
இசையினில் மயங்கிடும் என்
ஐயோ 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 ஐயோ. வலி வலி வலி.
இசையினில் மயங்கிடும் இன்புருவன் தேவா, ஈடிலா உனையே என் மனம் நாடுதே, ஈடிலா உனையே என்
மனம் நாடுதே. வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே.
ஏம்மா யாரோ ஒரு பாட்டா இந்த மாதிரி இந்த மாதிரி யாரு கூப்பிடுறீங்க?
என்னடா? டேய் இந்துவா இந்துவாவா?
ஆ
டேய் பாட்டுல வருது வா வா ஓடி வான்னு பாட்டுல வருது.
ஏம்மா நீ அந்த மாதிரி பாபா இந்த மாதிரி இந்த மாதிரி அந்த மாதிரி கூப்பிடுறீங்க.
ஆ
எந்த வசந்தியா?
அடப்பா, நீ தான் சரி, நீ பாடு.
ஆமா நீ பாடி தப்புமா?
தப்பு.
ஆ நான் பாட பாட அந்த பாடு.
ஆ ஆ
ஏம்மா என்ன பாட்டு பாடிட்டா?
என்னையா கேக்குறா?
என்னம்மா?
டேய், ஒரு போட்டின்னு வந்துருச்சு, ஆளுக்கு ஒரு பாட்டு பாட போறோம், முடிவை இவங்க சொல்ல போறாங்க.
ஆ ஆ பாடின மாதிரி போ நீ வந்தானே எது ஓடும்
என்ன வந்து என்ன பாட்டுன்னு என்ன கேக்குறா? பாடுறா.
என்னத்த வரும்?
பாடுமா?
ஆ வந்துட்டு சொல்லு.
ம்
நீ கெட்ட போனாதான் வருமா அவனுக்கு?
ஏய் நீ கம்முனரப்பா வாயை வச்சுக்கிட்டு
ஆ
இல்ல
டேய் டேய், ஏன் முருகிறா?
அம்மா நீ என்ன வருவானா?
ஏன் மேல இருந்து வராதா பாட்டா?
நான் என்ன ஓடும் நல்லா இருக்கும் பாட்டு.
ஆ ஆ ஓ, இவன் விஷயத்து
நீ என்ன வந்தானா அம்மா நல்லா இருக்கும்.
தொடப்ப கட்டம் பீஞ்சு போனோம்.
இவன் விஷயத்தோடு பாடுறான் பொழுதுப்பா, நம்ம விஷயம் இல்லாத பாடி கிடக்குறோம்.
ஆ ஆமா
ஆ ஆ
ஏச்சி வந்துட்டு சொல்லு. ஏய் ஏய் போய் வந்துட்டு போல பாரு. லூசு.
இல்லம்மா நீ மூணு பொண்ணு
ஏங்க என்னங்க?
ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்துக்கு அப்பதான் வருமா அவனுக்கு? உடனே வந்து வருமாண்ணா?
ஆ
ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்தாதான் வருமா? நீ அவசரப்பட்டா அவனுக்கு ஆகுமாண்ணா? ஒரு அஞ்சு நிமிஷம் கூட பொறுக்க மாட்டேனா?
ஏண்டா ரெண்டு பேருக்கு நான் பொம்பளைன்றதே மறந்துட்டீங்களா?
ஆ
அம்மா அஞ்சு மூணு பொண்ணு
அது அவசரம் கொடுக்குடா அப்படித்தானே அது.
ஏஷா
ஆமா ம்
ஆ உடனே வந்துருமாண்ணா அவனுக்கு?
எப்பா நீ வாயை வச்சு சும்மா இருப்பா ஆடி வாயா.
ஆ
அத்தி பூடி அத்தி பூடிடா அத்தி பூடி அத்தி பூடிடா பாடணும் பாட பாடா.
என்னடா இது?
ஒரு வரி பாடினானா இல்லை ஒரு ஸ்டெப்பு பாடினான், அதுக்கு மேல தெல்லு போலுது. பாடணும் தெல்ல பாடணும் பாடணும். கவனிச்சிங்களா இல்லையா தெரியல நீங்க? ஆ
ஏம்மா நான் பொண்ணுமா போன ஊர் நல்லா இல்ல?
ஏஷா
உன்னதாடி பாடுப்பா.
ஆ ஆமாம்மா.
ஆ
ம் அத்தி பூடி அத்தி பூடிடா அண்ணாடா அத்தி பூடி அத்தி பூடிடா பாடணும் பாட பாடா.
தெரியாது ஏன்டா பாட்டுத்தா?
அம்மா பொண்ணுமா போன ஊர் நல்லா பண்ணா?
ஆ சரியா, அது அதை விடு.
ஆ ஆ ஆ
இன்னொரு பாட்டு ஒன்று பாடு, அந்த பாட்டு பாடு. இங்க பாடுற என்ன ஐயோன்ற பாடு.
ஐயோ
என்ன பையா?
ஓடி ஓடி ஓடிக்கணும் பாரு. பாடு.
ஐயோ உழ உழவா
ஓலோ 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 வாத்தாடு பெருமடி.
ஆடா பாவி, போங்கடா பாட்டு பாடு.
ஆ மை வரலாவல பாடா.
மைக் உடங்காவது. ஏய் பாடுறா, ஏய் பாடுறா.
ஓலோ ஓலோ நான் அடிடா.
ஆ
அடிக்கிறியா?
ஆ ஆ ஏ ஜம்பு ஜம்பு ஏ
ஆ ஆ அவர் தூக்குறாருடா. ஆ
ஓடி ஓடி உயிர்த்தொடம் ஆடி பாடி நடத்தடும் அம்மே அண்ணா.
ஆ ஆ அருமையா பாடுடா.
என்னடா உயர்த்தடம்
ஓடி ஓடி ஊருக்கெல்லாம்.
எங்க அது உயினோ?
உலகடம் ஆடி பாடி நடத்தடம் அம்மே அண்ணா.
ஐயோ ஐயோ. டேய், இப்ப யார் நல்லா பண்ணுதா கேளு பசங்களை.
ஓ நானா பண்ணா? ஏமா அவங்க நல்லா பண்ணா நான் நல்லா பண்ணா.
கேளுடா.
ஏமா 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 நான் எது வேணா பண்ண நீ ஏன்
என்னடா
அப்படியே பலான்னு ஒண்ணு விடுவேன். அட லூசு, மூஞ்ச பத்தியா இருக்கு.
டேய் உன்னால முடிஞ்சது பண்ணிடா.
நான் பண்ணு போமாட்டியா
ஐயோ என்ன ஏ லூசே, இவ்வளவு நேரம் சொல்லிக்கிறீங்கல்ல, அதை மறுபடியும் சொல்றேன் என்கிட்ட.
போலமா புரியுதா?
எனக்கு புரியல.
நம்ம ஓன முத்தி பாடி எத்தி முத்தி கொண்டாட
ஆ கால்ல கூட வேற தயவு செய்து அவனை கூப்பிட்டு எனக்கு புரியல, எனக்கு புரியல.
புரியுதா? முடியா
ஏங்க இங்க ஒரே நேரம் சொல்லிட்டாங்க அவன் என்னை பார்த்து.
ஆ என்னடா சொன்ன?
அம்மா எட்டு மூணு வரணுமா?
புரியலையா?
புரியல.
இங்க இந்த லைட்லாம் போடாரு, அவர் ஓலை வைக்கிறான் இப்போ.
ஏன்
இந்த செட்டு போட்டு ஒரு சரியா போடலையா?
போடலையா?
இங்க பாரு, நீ செட்டு போடு,
ஆ ஐயோ நான் எங்க இந்த செட்டு போடுறது நேத்துக்கியா?
ஏம்மா எட்டு மூணுமா?
செத்து புடுனியா?
ஆ ஆமா நம்ம ஆள் வந்து வாமா ஆள் அப்படி
ஆ ஆ
இந்த மாரி குதலெல்லாம் சேர்த்து வச்சா நான் எங்க இருந்து புரியும் எனக்கு?
ஆ ஆ ம் பாடி லாங்குவேஜ் ஆட்டம்டா.
நம்ம உரி நம்ம ஆள் நம்ம நான் ஒன்று கேட்டு கொண்டோம். நம்ம ஒன்று ஆக்கணும் ஆக்கணும்.
ஆ நம்ம குழந்தை, நம்ம குழந்தை குழந்தை
நம்ம ஒன்று அம்மா நம்ம ஒன்றுமா நம்ம ஒன்று முத்தி பாடு எட்டு கேவலமா கொண்டாட அதெல்லாம் ஆள் அடிக்குது ஆள் அடி இருந்தா ஆள் ஆள் உட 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 உட.
முத்தி போன கத்திரிக்காய் கேவலமா சொல்லாத. அதெல்லாம் ஆயிரம் நடக்குது. எப்படி எடுத்தா செடி ஓடி விட அப்படியே கூடி சீக்கிரத்தை உன்ன மாதிரி மாட்டுடா டேய். ஆ ஆ ஆ சொல்றதுக்கு ஏன் அடம் பிடிக்காது, நான் ஒரு மாதிரியானவன்.
ஏங்க மறுபடியும் சொல்லுங்க. கேட்க முடியாது. முடியாதுன்னா முடியாதுங்க, அடம் பிடிப்பேன். நான் கூட ஒரு மாதிரியானவன், கேட்க மாட்டேன்.
சொல்றது கேளுங்க, முடியாதா?
முடியாது.
வானத்திலே போகும் மேக கூட்டமோ இவ அழக பார்த்தா கீழே வந்து பார்க்குமோ?
வானத்திலே போகும் மேக கூட்டமோ உன் அழக பார்க்க கீழே வந்து பார்க்குமோ?
ஏய், அந்த வானத்திலே போகும் மேக கூட்டமோ இவ அழக பார்த்தா கீழே வந்து பார்க்குமோ? என்ன வெறுக்காதடி மனசு தாங்காதடி, என்ன வெறுக்காதடி மனசு தாங்காதடி, என்ன வெறுத்து விட்டு என் உசுர வாங்காதடி.
ஹரிசா
அடி உன்னை போல பொண்ணு இங்கே யாரடி? உன் அன்புக்காக ஏங்குகின்ற மாமடி.
ஹரிசா
உன்னை பார்க்க வேணுண்டி, உங்ககிட்ட பேச வேணுண்டி, உன்னை பார்க்க வேணுண்டி, உங்ககிட்ட பேச வேணுண்டி, உன்னை காலம் முழுதும் கண்களங்கம பார்க்கணும்.
வேணாம்.
ஹரிஸ் கூட தண்ணி தான் எடுக்கிறேன்.
அந்த காதல் என்னும் கடலில் விழுந்து தவிக்கிறேன், நீ வீசும் மலையில் மாட்டி நானும் முழிக்கிறேன், சாக நினைக்கிறேன், நீ இல்லை என்ன மண்ணோடு மண்ணா மறைகிறேன். உன்னை போல பொண்ணு இங்கே யாரடி, உன் அன்புக்காக ஏங்குகின்ற மாமண்டி.